ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் E P F O பென்ஷனர்களுக்கு எட்டு பர்சன்ட் ஓய்வூதியம் ஹைக் மற்றும் மூன்று ஹாப்பி நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாதச்சம்பளம் பெறும் நபர்களின் வருமானத்தின் ஒரு பகுதி வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் கீழ் முதலீடு செய்யப்படுகிறது. ஒரு ஊழியர் தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு இபிஎஃப்ஓவில் பங்களித்திருந்தால் அவர் ஓய்வூதியத்திற்கு தகுதியுடையவர். இந்த ஓய்வூதியம் ஐம்பத்தெட்டு வயதிலிருந்து கிடைக்கும். சந்தாதாரர் ஓய்வூதிய நிதியில் எத்தனை ஆண்டுகள் பங்களித்துள்ளார், ஓய்வூதியம் பெறுவதற்கு முன்பு அறுபது மாதங்களுக்கு சராசரி சம்பளம் போன்றவற்றை கணக்கில் எடுத்துக்கொண்டு ஒரு ஊழியரின் ஓய்வூதிய விகிதம் கணக்கிடப்படுகிறது. இதில் ஐம்பத்தி ஒன்பது வயதுக்கு முன்பு ஓய்வூதியம் கிடைக்கும். இபிஎஃப்ஓ ஒரு ஊழியர் ஐம்பது முதல் ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் வரை ஓய்வூதியம் பெற அனுமதிக்கிறது. இதற்கு முன்கூட்டிய ஓய்வூதிய விருப்பம் உள்ளது. ஆனால் இதில் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்கப்படும். ஆனால் எந்த ஒரு பணியாளரும் இபிஎஃப்ஓவிலிருந்து எட்டுக்கும் அதிகமான விகிதத்தில் ஓய்வூதியத்தை பெறலாம். இது பலருக்கு தெரியாது. இபிஎஃப்ஓ அமைப்பு ஒவ்வொரு இபிஎஃப் உறுப்பினருக்கும் ஒரு உலகளாவிய கணக்கு எண் யுஏஎன்ஐ ஒதுக்குகிறது. இந்த கணக்கில் தான் பிஎஃப் பணமானது டெபாசிட் செய்யப்படுகிறது. இபிஎஃப்ஓ விதிகளின்படி ஓய்வூதியம் பொதுவாக ஐம்பத்தி எட்டு வயதில் வழங்கப்படும். ஆனால் ஊழியர் ஐம்பத்தி எட்டு வயதுக்கு மேல் தொடர்ந்து பணிபுரிந்தால் அவர் ஓய்வூதியத்தை மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு, அதாவது அறுபது வயதை ஒத்திவைக்கலாம். அதுவரை ஓய்வூதிய நிதிக்கு பங்களிப்பு செய்யலாம். இந்நிலையில் ஊழியருக்கு ஆண்டுக்கு நாலு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அதாவது ஒருவருக்கு ஐம்பத்தி ஒன்பது வயதில் ஓய்வூதியம் மற்றும் நாலு பர்சன்ட் கிடைக்கும். அறுபது வயதில் பெற்றால் எட்டு பர்சன்ட் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும். இனிமேல் வீட்டிலிருந்தபடியே போஸ்ட் பேமெண்ட் வங்கியுடன் நீங்கள் ஆயுள் சான்றிதழை வீட்டிலிருந்தே சமர்ப்பிக்க முடியும். ஆயுள் சான்றிதழை பெற ஐம்பது ரூபாய் செலுத்தினால் போதும். இந்த நடைமுறையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் ஒன்று முதல் முப்பது வரை நாடு முழுவதும் தொடங்கப்படும்.